நேற்று எக்ஸ் தளத்தில் டிவிகே ஹெட் ஆஃபீஸ் அப்படிங்கிற ஒரு பேஜிலிருந்து இருபது லட்சம் போட்டாச்சு அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் சிரிச்சுக்கிட்டே தம்ஸ் அப் காமிக்கிற மாதிரி ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த போஸ்ட் வந்து சோசியல் மீடியாக்களில் நெட்டிசன்களால் பயங்கரமாக விமர்சிக்கப்பட்டுச்சு. ஏன்னா நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க, இவங்க என்னடான்னா மகிழ்ச்சியாக இருபது லட்சம் போட்டாச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த விஜய் புகைப்படத்தை பகிர்ந்து இப்படி போட்டிருக்காங்களே அப்படின்னு நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ தவெக தரப்புலேருந்து அதிரடியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது இந்த பேஜ் வந்து எங்களுடைய அஃபீஷியல் பேஜே கிடையாது, இது வந்து திமுகவினர் உருவாக்கிய ஒரு போலி கணக்கு, இந்த பேஜுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ ஜகா வாங்கியிருக்காங்க தவெகவினர். இத்தனை நாளாக அதில் விஜய் அவர்களை பற்றி பாசிட்டிவான விஷயங்கள் வரும்போதெல்லாம் எதுவும் சொல்லலை. இப்போ வந்து இந்த விஷயம் சர்ச்சையாக மாறின உடனே இது எங்கள் கணக்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்கள் கணக்கே இல்லை அப்படின்னு சொல்கிறது கூட வேற, ஆனால் திமுகவினர் உருவாக்கிய கணக்கு அப்படின்னு சொல்கிறாங்களே, அதுதான் காமெடியான விஷயமா இருக்குது. ஏன்னா இதுவரையும் அந்த எக்ஸ் தள பேஜில் வந்து விஜய் அவர்களை விமர்சித்து எந்த போஸ்ட்டுமே வரல. மாறா விஜய் அவர்களை புகழ்ந்து தள்ளி தான் ஏகப்பட்ட போஸ்ட் வந்திருக்கு. திமுகவினர் விஜய் அவர்களை புகழ்றதுக்காக ப்ளூடிக் வாங்கி இப்படி புகழ்வாங்களா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.